இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான நெல்லிக்காய் மிட்டாய் தாங்க பண்ணியிருக்கிறோம். நம்ம குழந்தைகளில் சில பேர் நெல்லிக்காய் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நெல்லிக்காய் வச்சு மிட்டாயாக செஞ்சு கொடுக்கும் போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்கங்க. இந்த நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த நெல்லிக்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு அரை கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா உணர விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த நெல்லிக்காவை நம்ம இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. தண்ணியுமே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு நெல்லிக்காவை இந்த தட்டு மேலே இப்படி வச்சுக்கலாங்க. எல்லா நெல்லிக்காவுமே உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உள்ளே வச்சு நல்லா வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக இந்த நெல்லிக்காய் ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எல்லா நெல்லிக்காவையும் உள்ளே வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இட்லி சட்டியை நல்லா மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், நெல்லிக்காவும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு தட்டில் நான் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம இந்த நெல்லிக்காவை நல்லா இதை தனித்தனியாக பீஸ் பீஸாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு அமுக்குலேயேவும் நல்லா விரிஞ்சு வருது, நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த விதை பகுதியை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக பீஸ் பீஸாக எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. விதைகளை மட்டும் உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்துக்கலாங்க. இது எடுக்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதே போல் நான் எல்லா நெல்லிக்காவையும் பிரித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் 2 பிளேட்டுக்கு நெல்லிக்காவை தனித்தனியாக எடுத்துகிட்டு இது உள்ள ஈரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் காயந்தட்டிக்கு ஃபேன் காற்றுல வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேங்க நெல்லிக்காவை. இந்த நெல்லிக்காய் அரை கிலோ எடுத்துருக்குறோம். இதுக்கு அரை கிலோ நாட்டு சக்கரை நான் இன்றைக்கி எடுத்துருக்கேங்க. நம்ம ஒயிட் சுகர்லேயும் சேர்த்து நம்ம ஊற போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்காது. நாட்டு சர்க்கரையில் போட்டு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. அதனால் இப்போ நாட்டு சர்க்கரையை இந்த நெல்லிக்காவோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காவையும் நாட்டு சர்க்கரையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது நல்லா இந்த நெல்லிக்காய் அந்த நாட்டு சர்க்கரையில் நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறி நம்மளுக்கு தண்ணி நிறைய விட்டு சூப்பராக வந்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காவை நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சிடலாங்க. காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், நெல்லிக்காய் ஃபுல்லாக நல்லா தண்ணி விட்டு சூப்பராக ஊறி வந்திருக்குது. நாட்டு சர்க்கரையுமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள், நெல்லிக்காய் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்ட்டு. இப்போ இந்த நெல்லிக்காவை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி தாம்பழத்தட்டு தான் எடுத்துருக்கிறேன். நல்லா அகலமான தட்டாக எடுத்துருக்கிறேன். இதில் தான் நம்ம நெல்லிக்காவை சேர்த்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கிற போகிறோம். நெல்லிக்காவை மட்டும் எடுத்துக்கலாங்க. நல்லா எடுத்துட்டு நல்லா பரப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த நாட்டு சக்கரை தண்ணியை அப்படியே மூடி வச்சிடலாங்க.
இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா வெயிலில் கொண்டு போயிட்டு நல்லா காய வச்சிடலாம். நல்லா காஞ்சி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா சுருங்கி வந்திருக்குது. நான் வந்து மறுநாள் இந்த சுருங்கி வரதை பார்த்துட்டு கொஞ்சமாக இருந்துச்சுங்க அரை கிலோ நெல்லிக்காய். அதனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி மறுபடியும் ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அதை கட் பண்ணி நம்ம மொதல் எப்படி வேக வச்சோமோ அதே போல் வேக வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை தண்ணியில் நான் நைட்டு அந்த நெல்லிக்காவையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த காஞ்சி வந்திருக்கிற இந்த நெல்லிக்காவையும் அந்த நெல்லிக்காவையும் ரெண்டாக ஒன்றா சேர்த்து நல்லா மூடி வச்சுருக்கேங்க. மறுபடியும் இதை நல்லா வெயிலில் 3 நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்தால் தான் நம்மளுக்கு நெல்லிக்காய் மிட்டாய் சூப்பராக ரெடி ஆகும். இப்போ 3 நாளாக நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெல்லிக்காவுமே நல்லா சுருங்கி சூப்பராக நம்மளுக்கு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கும். 1 கிலோ நெல்லிக்காவுக்கு 1 கிலோ நாட்டு சக்கரை போட்டு செய்வாங்க. அது நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து மீடியமான இனிப்பாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு மேலே அதுக்கப்புறம் ஒயிட் சுகராக பவுடராக அடித்து வேறு சேர்த்துக்கிற போகிறோம். அதனால் கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ ஒயிட் சுகரை நல்லா பவுடராக அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதையுமே இது மேலே லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன் இப்படி சேர்க்குறோம்னா கொஞ்சம் இந்த நாட்டு சர்க்கரையில் காய வச்சு எடுக்கும் போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் சுகர் சேர்க்கும் போது நல்லா பொழு பொழுன்னு நம்மளுக்கு வந்துருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. ஒயிட் சுகர் பவுட்ரு சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்ட்டு. நல்லா இனிப்பு கரெக்டான அளவில் இருக்குங்க. டெய்லி ஒரு 4-5 பீஸ் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். முடி வளர்கிறதுக்கு, ஹீமோகுளோபின் குறைபாடுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸு இல்லைன்னா ஒரு பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாதுங்க. குழந்தைகளுக்கு நம்ம நெல்லிக்காய் கொடுத்தோம்னா முழு நெல்லிக்காய் கொடுக்கும் போது அவங்க கொஞ்சம் புளிப்பு கசப்பு துவப்பு இருக்கிறதுனால அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நெல்லிக்காய் முட்டாயை அவங்க சாப்பிட்றத மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்கங்க. இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.